இப்படி வாங்க சார்.
அண்ணா அப்படி பாருங்க அண்ணா.
பாஸ்கர் அப்படியே இரு பாஸ்கர், உள்ளே வராது.
உள்ள வரல.
கேமரா பாருங்க.
Sir, sir, okay sir.
அண்ணன் அவர்கள், State Secretary, Political Research Department, ex State Coordinator, Minority Department அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம். தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்த புதிய கட்சியினை அறிமுகம் செய்ய வந்திருக்கும் மதிப்பிற்குரிய விருந்தினர்களை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்கின்றோம். தமிழக சட்டமன்றத்தில் இளம் வயதில் அமைச்சர் பதவி வகித்தவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர், தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் சு. திருநாவுக்கரசர் அண்ணன் அவர்களை மனதார வரவேற்கின்றோம்.
சார் குறுக்க வராது சார்.
சார் இங்கே குறுக்கில் வராதுங்க சார், தள்ளி வாங்க. ரெடி இருந்தாங்க.
மூணு பேர் சேர்ந்து குழு போட எடுத்துக்கலாம்.
எல்லாருக்கும் வச்சு
<laughs> அலங்காரத்தில் ஆமாம். தோச்சி தோச்சி தலைவர் நடுவில், தலைவர் தான் நடுவில்.
அவங்க.
குமார். ஆமாம்.
மைனாரிட்டி மக்களுடைய பிரதிநிதியாக அல்லது உருது மக்களுடைய பிரதிநிதியாக கட்சியை தொடங்கிட்டு கண்டிப்பாக பிஜேபியோட கூட்டணி போட முடியாது. அதனால பிஜேபி அவர் ஆதரிக்க மாட்டார், கட்சி ஆதரிக்காது. அதை தவிர மற்றபடி அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் அமைப்பு தேர்தல் வர்ற போது அவர்களுடைய முடிவுகளை அவர்கள் அறிவிப்பார்கள். அது அவருடைய கட்சியினுடைய உரிமை. அவர்கள் எல்லாரையும் கூடி பேசி அவர்கள் அவர்களுடைய முடிவுகளை சொல்வார்கள். அந்த முடிவு வந்து நாட்டுடைய நலனை காக்கிற முடிவாக, எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக, எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய முடிவாக, இஸ்லாமிய பெருமக்களுக்கு தூணாக துணையாக இருக்கக்கூடிய ஒரு முடிவாக, குறிப்பாக உருது மக்களுக்கு, உருது பேசக்கூடிய மக்களுக்கு பக்கபலமாக அமைப்பாக நின்று தேர்தல் நேரத்திலையும் சரி, தேர்தல் இல்லாத நேரத்திலையும் சரி, தேர்தல் வரும் போகும். ஆனால் அரசியல் கட்சி என்பது எப்போதும் அதை ஆரம்பிச்சுட்டு எப்போதுமே மக்களுடைய நலனுக்காக, பொதுவாக தமிழ்நாட்டு மக்களுடைய நலன், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, இங்கே இருக்கிற ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து எல்லோரும் சகோதரர்கள், எல்லோரும் அவரவருடைய உரிமைகளோடு நலன்களோடு அவரவருடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த உரிமைகளையும் நலன்களையும் வேலைவாய்ப்புகளையும் கல்வியாக இருக்கட்டும் பொருளாதாரமாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் அவருடைய பங்கு எல்லாருக்கும் அவருடைய பங்கு அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்படி ஒரு சமத்துவ சமுதாயம் உண்டாக்குவதற்காக எல்லா மதங்களையும் ஒருங்கிணைத்து எல்லோருடையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நல்ல சிறந்த இயக்கமாக இந்த உருது மக்கள் கட்சி கண்டிப்பாக தொடர்ந்து செயல்படும் என்று நான் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய டாக்டர் அவர்கள் உபயத்துல்லா அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து பணியாற்றுகிற மற்ற தோழர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தனியாக ஏற்கனவே ஆஃபீஸ் பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனவே இப்போது இங்கே வந்து ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கிற போது ஒரு இயக்கம், எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அமைப்பாக இருந்தாலும் சரி, அதில் எவ்வளோ பேர், ஆமாம், எவ்வளோ பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க பார்த்து, இதுவே ஒரு பொதுக்கூட்டம் போட்டு ஒரு மேடை போட்டு பப்ளிக் மீட்டிங் போட்டு கூட செய்யலாம்.
சோஷியல் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 10,000
பட் அது போக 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 இனிமேல் பொதுக்கூட்டம்லாம் போடுவாங்க. இப்போ மகாத்மா காந்தி கூட தண்டி யாத்திரை போகிற போது அவர் நடக்க ஆரம்பிக்கிற போது கூட 60 பேர் தான் போனாங்களாம். தண்டி யாத்திரை வந்து ஆரம்பித்து நடக்க ஆரம்பிக்கிற போது பின்னாடி 60 பேர் தான் நடந்தாங்க அவரோட சேர்த்து, ஆசிரமத்தில் இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து. அப்புறம் 60 வந்து 600 ஆச்சு, 6000 ஆச்சு, 6 லட்சம் ஆச்சு. அப்படியே தண்ணி போக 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 அது மக்கள் வெள்ளமாயிடுச்சு. அது மாதிரி ஒரு பரீட்சார்த்தமாக நல்ல டைம் பார்த்து நேரம் பார்த்து முடிவு செய்து இந்த அமைப்பு, அந்த கட்சி, உருது மக்கள் கட்சி இன்றைக்கு தொடங்கி வைக்கப்படுகிறது. எதிர்காலத்திலே இது ஒரு மக்கள் இயக்கமாக தொடர்ந்து கண்டிப்பாக மாறும், வளரும்.
கண்டிப்பாக மாறும்.
அவர் வந்து மற்ற இயக்கங்கள், அரசியல் இயக்கங்களோடு சேர்ந்து அவர் அரசியல் தலைவர் என்கிற முறையில் மேடையில் இருக்கிற மூத்த தலைவர்கள், அகில இந்திய தலைவர்கள், மாநில தலைவர்களோடு எதிர்காலத்திலே அவரும் உட்கார்ந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டுடைய நலனுக்காக பேசக்கூடிய அந்த காலங்களெல்லாம் எதிர்காலத்திலே கற்பனையிலே நிழலாடுகிறது, தெரிகிறது. எனவே இந்த இயக்கம் மேலும் மேலும் வளர என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளர்க உருது மக்கள் கட்சி, வாழ்க அதனுடைய தலைவர் டாக்டர் உபயத்துல்லா மற்றும் நிர்வாகிகள் மற்றும் இந்த அமைப்பு உருது மக்கள் கட்சி வாழ்க வாழ்க வாழ்க, மேலும் வளர்க என வாழ்த்தி எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசிரியர் வாழ்த்து இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த கட்சி நல்ல மேலும் மேலும் பெருசாக வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்து கூறி அமர்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.